Zee Tamil News வணக்கங்கள். ஆத்தோர பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் சாலையோர பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அரசு சார்பாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் கட்டிடம் கட்டி தருவது வழக்கம். ஆனால் அந்த கட்டிடங்கள் வந்து சீரா இருக்கா, உறுதித்தன்மையோட இருக்கா கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குரியதா இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய பகுதி கேபி பார்க்கில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய கட்டடத்துக்கு கீழே தான் இருக்கும். ஒரு 3 நாளுக்கு முன்னாடி லிஃப்ட் ஒர்க் ஆகாம இங்க வந்து உயிரிழந்துட்டாரு. அதுக்கு பிறகு அதிகாரி சீர் செஞ்சிருக்கா கேட்டீங்கன்னா சீர் செய்யவில்லை. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சுகாதார சீரின்மை, கட்டிடங்கள்ல வீட்டுக்குள்ள போயிட்டு ஒருத்தங்க ஆணி அடிச்சா வீடு பொறி பொறியா உழுகுது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும் மக்கள் இங்க வாழ தகுதியற்ற இடமா இருப்பதாக இங்க இருக்க மக்களை குற்றச்சாட்டுறாங்க. அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இருக்குன்னு நேரா கள ஆய்வு பண்ண வேண்டியிருக்கும். அந்த பிரச்சனை நேரா உங்களுக்கு கண்ணில் காட்டுறேன். வாங்க மக்கள்கிட்டையும் அந்த பிரச்சனை நேரடியாக போய் பார்த்துக்கலாம்.
கீழே போனால் வெட்டு குத்து கொலை தான் நடக்குது. அது எங்களால் பார்க்க முடியல.
எவ்வளவு பாட்டிலுங்க இருக்குதுங்க பாருங்க. அங்கே வயலே குடிக்கிறாங்க, எச்ச மூஞ்சி வைக்கிறாங்க. அது என்ன தலகாணி மாதிரி வச்சு அது வர துப்பி வைக்கிறாங்க.
எவன் எங்கே கெஞ்ச அடிச்சுட்டு உட்காந்துருப்பான், எவன் எங்கே ஊசி போட்டுட்டு இருப்பான், எவன் போதையில் இருப்பான், அந்த பயத்திலே.
குப்பை மாறு உங்க மேலேயே தலையில உயிர் அந்த பாட்டிலுங்க.
போன வாரம் கூட என் பேத்தி தலையில பாட்டில் அடிச்சாங்க. குழந்தை 6வது படிக்கிற குழந்தை அது.
இதோட இருக்கிறாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் உழும் போது எப்படி துடிச்சாரு, மூஞ்சி இல்லை கண்ணு இல்லை, இந்த பாடி எல்லாம் ஒதுங்கி போய்.
கொட்டுது அப்படியே உதிருது அப்படியே.
ஒரு ரோட்ல வந்து 28 வீடு இருக்குதுன்னா ஒரு லிஃப்ட் நான் வைக்க முடியுமா?
இந்த இடம் கொடுத்து எங்களுக்கு புண்ணியம் இல்லையே. இப்படி கொட்டுது, எந்த நேரம் விழுமோ எந்த நேரம் இதுமோன்ற பயம்தானே இருக்கு.
எங்களை வந்து ஒரு குப்பையை வந்து எப்படி சேர்ப்பாங்களோ அந்த மாதிரி வந்து எங்கள் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா குப்பையாக வந்து சேர்த்து இங்கே இருந்துட்டு இருக்கோம். இங்கே வாழ்வதற்கான எந்த ஒரு அடிப்படையான எதுவுமே வந்து சரியில்லை இங்கே.
கடந்த வாரம் நம்ம இங்கே இந்த பகுதியில் கூடிய ஒருவர் லிஃப்ட்ல வந்து போகும்போது லிஃப்ட் நின்று இறந்ததை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சரி, லிஃப்ட்டு அந்த இறந்து ஒரு 3 நாட்களா இப்போ ஒரு கிட்ட ஒரு 4 நாளாக கடந்துருச்சு. லிஃப்ட் சரி செஞ்சுட்டாங்களா கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. இன்னும் அந்த லிஃப்ட் பார்த்தீங்கன்னா சரி செய்யலை. இது இ பிளாக், இந்த லிஃப்ட் சரியாகலை. ரெண்டு லிஃப்ட்டுமே சரி பண்ணாத சூழலை நம்மளால பார்க்க முடியுது. இந்த பகுதியில் இந்த லிஃப்ட் மட்டும் தான் சரி செய்யல கேட்டால் இங்கே எல்லா லிஃப்ட்டுமே கேள்விக்குரியதாக இருக்குது. ஒரு சில சமயம் ஒர்க் ஆகுது, சில சமயம் ஒர்க் ஆகலை, சில இடங்களில் ஆள் போட்டிருக்காங்க. இந்த சூழல் பார்க்க முடியுது. அதான் குறிப்பாக இந்த இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்துட்டு பராமரிப்பு பணிக்காக அவங்கள்ட்ட ஒரு குறுகிய தொகையை வாங்குறாங்க. தொகை வாங்கினாலும் கூட இந்த பகுதியில் பராமரிப்பு சரியான முறையில் இருக்கு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான். ஸோ இது போல பல பிரச்சனைகள் இந்த கட்டடத்தில் இருக்கு. அந்த கட்டடத்தை ஒவ்வொன்றா நம்ம காட்சிப்படுத்தி வருகிறோம். அடுத்து ஒவ்வொன்றா நம்ம உங்களுக்கு காட்டுறக்கிற வாங்க நேரடியாக போய் பார்ப்போம். நம்ம இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், அதாவது குடிசை மாற்று வாரிய கட்டடத்துக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம காட்சிப்படுத்தி வரோம். ஆனால் நம்ம கட்டடத்து மேலே ஏறும்போது தெரியுது, ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. ஸ்டெப்ஸில் புடிமானம் இருக்குது பார்த்தீங்கன்னா, கை புடிமானம் இது உடஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இருந்தாலும் கூட இங்கே சமூக விரோதிகளுடைய பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே பகுதியில் என்ன பண்ணுற மக்கள் இறங்கக்கூடிய படிகளில், அதாவது மது பாட்டிலில் இங்கே உட்காந்து மது அருந்திட்டு அந்த பாட்டில் இங்கே விட்டுட்டு போகிற சூழ்நிலை நம்மளால் பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த பகுதியில் மேலே நம்ம ஏறுறோம். இது தரைத்தளம் தான். இந்த தரைத்தளத்தில் ஏறும் போதே நீங்கள் கீழே பார்க்கலாம். அந்த ஸ்டெப்ஸு கீழே ஸ்டெப்ஸில் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக ஒரு இங்கே வந்து சிறுநீர் ஸ்மெல்லாம் அடிக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பீர் பாட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மது பாட்டில் ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வாட்டர் கேனை ஃபுல்லாக போட்டு அசிங்கப்படுத்திட்டு இல்லை வரும்போதே பார்த்தீங்கன்னா நமக்கு அதான் என்ன சொல்கிறது, சிறுநீர் ஸ்மெல் ரொம்ப அதிகமாக அடிக்குது. இப்போ இதில் தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, இறங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் லிஃப்ட் ஒர்க் ஆகலையில. இப்போ இந்த பிரச்சனைகள் நிறையா இருக்குது. குறிப்பாக என்னது, அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கூட பொதுமக்கள் இங்கே கொஞ்சம் அவங்களுடைய சுத்தத்தையும் சுகாதாரையும் பார்த்துக்கணும்னு இங்கே மக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனால் சமூக இங்கே இந்த இதில் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து கீழே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து சமூக விரோதிகள் மது அருந்திட்டு பொதுமக்கள் இடையூறு விளையக்கூடிய சூழல் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அவங்க மேலே ஏன் காவல் நடவடிக்கை எடுக்கல, ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இது போல பல பிரச்சனைகள் இருக்கு. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
அந்த ரெண்டு ஆளை பிடிச்சி எரிக்கிறாங்க. திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் இறங்குன நேரத்தில் அந்த ஹோல்ஸு திறந்துக்குது, அப்படியே ஊந்துக்கிறாரு. ஆனால் ஊந்துட்டு அந்த லிஃப்ட்டுக்காரன் நேராக ஸ்டேஷனில் போய் சொல்லிக்கிறான், இந்த மாதிரி நான் அவங்க கூட மாதிரி லிஃப்ட் தவறி கீழே ஊந்துட்டாரு என்னவோ. அந்த லிஃப்ட்டுக்காரனை உள்ளே உட்கார வச்சுக்கிறாங்க. அந்த லிஃப்ட்டுக்காரன் உள்ளே இருந்து எங்கள் அண்ணியெல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஏன் பார்த்தாங்கன்னா அன்னைக்கு அங்கே ஒரு ஒரு இந்திக்காரன் சாப்பிட்டு போவோம், இவன் அடுத்தவங்கடியில் ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி அந்த இந்திக்காரனை பிடிச்சி கொடுக்க போனால் அந்த லிஃப்ட் மேலே வந்து அந்த லேடிஸும் ஒரு பொம்பளை அங்கே உள்ளே உக்காந்துக்கிறாங்க. அப்பயே எங்கள் அண்ணி கேட்டுக்குது, நினச்சிக்குது, இவங்க ஏன் அந்த ஹவுசிங் வந்து லிஃப்ட்டுக்காரங்க வந்து உக்காந்துன்னு போயிடறாங்கன்னு. அதுவும் கம்முன்னு வந்தது சார். இவங்களுக்கு தான் அந்த லிஃப்ட், இந்த லேடிஸ்க்கும் ஒரு ஜென்ஸுக்கும் தான் சார் தெரியும் எங்கள் வீட்டுக்காரர் எப்படி ஊந்துதுன்னு. உங்கள் வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் மேலே தூங்குறாருன்றதுக்கு இல்லை, யாரோ ஒருத்தர் கீழே ஊந்துக்கிறாங்க வந்து பாருன்னு என்னை கூப்பிட்டாங்க. நான் அப்படியே ஓடி வந்து பார்த்தா வேற எங்கேயுமே இல்லை, லிஃப்ட்டு உள்ளே ஊந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் லிஃப்ட்டு உள்ளே ஊந்துக்கிறாங்கன்னு ஒருத்தர் வந்து போட்டாட்டு வந்து இது யாருன்னா எங்கள் வீட்டுக்காரர்.
மேலே இருந்து அது உள்ளே விழுந்துக்கிறாரு. அந்த லிஃப்ட்டுக்காரனுக்கு தான் சார் தெரியும் என் புருஷன் எப்படி விழுந்தாருன்னு. அவன் தான் மெயினாக லிஃப்ட்டுக்காரன்.
எத்தனை பேர்த்த உள்ள உங்க வீட்டுக்கு வரும்போது லிஃப்ட்ல 3 பேர் வந்திருக்காங்க.
3 பேர் இருந்தா 2 பேரும் உயிரை தான் காப்பாத்திக்கிறாங்க.
காப்பாத்திருக்காரு.
லிஃப்ட்டுக்காரனும் வலிச்சுக்கிறான், எங்க வீட்டுக்காரன் உள்ள இருந்து இறக்கி விட்டுக்கிறாரு. சரி நம்மளும் அப்படியே இறங்கிடலான்னு இந்த லிஃப்ட்டுக்காரன் சொல்லிக்கிறான் போல இறங்குன்ட்டு.
ம்.
இறங்கும் போது கால் உள்ள அவன் லிஃப்ட்டுக்காரன் என்ன சொல்லிடணும், ஏன்னா 2 பேரும் நீ பிடிச்சி இறங்கி நீங்க அப்படியே இருங்க, நான் பெஞ்ச் இல்லைன்னா நான் 8வது மணிக்கு வந்து உன்னை கை பிடிச்சி தூக்குறேன்னு கூட தூக்கல, எதுவுமே தூக்கல சார். அவன் இறங்கட்டுன்னு சொல்லி அந்த ஆள் அப்படி நின்னுக்கிறான். இவரு எதுவுமே ஆகாதுன்னு இறங்குன நேரத்துல அது கீழே ஓப்பன் இருக்குன்னு அவருக்கு தெரியல சார்.
தெரியல.
ஓப்பன்ல ஊந்துருக்கிறாரு.
இருக்காரு.
உழுந்து கூட வந்து எங்ககிட்ட சொல்லியிருந்தா கூட நாங்கள் காப்பாத்திருக்கோம்.
காப்பாத்திருக்கோம்.
உழுந்து 2 ஹவர் 3 ஹவர் உள்ளதுனா அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து 4:30 5 மணிக்கு மேலதான் எங்களுக்கே தெரியும் இது நடந்தது.
4:30 மணி இருக்கும்.
5 மணி வரையும் பாடி அங்கதான் இருக்குது.
4:30 மணி வரைக்கும் தான், 4:30 மணிக்கு தான் எங்களுக்கு தெரியும்.
அங்கதான் உள்ளே தான் சார்,
உடல் அது வரையும் அங்கதான் இருக்குது உடல்.
அங்கதான் உள்ளே தான் இருக்கு.
உள்ளதான் இருக்குது எங்களுக்கு தெரியாது,
யாரும் ஃபர்ஸ்ட் முதலுதவி பண்ண யாருமே வரல, கூட்டு போறதுக்கு தூக்கிட்டு போறதுக்கு.
யாருமே வரல சார்.
யாருக்குமே தெரியாது.
அப்ப இல்ல லிப்டுக்கார போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் வந்தா பாத்துக்கலாமே, சொன்னா பாத்துக்கலாம்.
போலீஸ் வந்துக்கிறாங்க வந்துதான்.
போலீஸ்காரன் அதுக்கப்புறம் வந்து அவங்களே பார்த்து அவங்களே தூக்கின்னு வந்து வெளியே உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க.
அதுக்கப்புறம் தான் எங்களுக்கும் ஜனம் இருக்கு தெரியும்.
என் புருஷன் முகத்தை கூட பார்க்க உள்ள வேன் நீ வர வச்சு வேன் உள்ள தள்ளி எங்களை கூட ஒரு ஆளை கூட ஏத்தல.
ம்.
அப்போ கவர்மெண்ட்
ஏன் பண்ணாங்க, ஏன் அப்படி பண்றாங்க?
எதுக்கு போனான்னு தெரியல. கேட்டதுக்கு உங்க வீட்டுக்கார புடிச்சிட்டுக்கிறான்னு வேற சொன்னாங்க சார். என் கூட தூங்கி ஏந்து வந்து சொல்லணும்க்கா,
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
அநியாயமா ஒரு வாய்ஸை தாம்பளை மாரி சொல்றாங்களாக்கா.
அவர் மதர் இருக்கிற பழக்கம் இருக்கா?
காலையில வேலையெல்லாம் சேர்ந்துட்டு பாதி சாப்பிட்டு வந்து இப்போ ஏன்னா இன்னைக்கெல்லாம் கஷ்டப்படுறேன் சார்.
பாதி சாப்பிட்டு உடம்பு நோவில் படுப்பார்,
ம்.
பாதி சாப்பிட்டு வந்து படுப்பார் சார்.
படுத்துப்பாரு, இங்கே தான் படுப்பாரு.
பத்துட்டு அந்த 4 மணிக்கு எழுந்து கடையெல்லாம் ஏற கட்டி வருவார். பிரியாணி எல்லாம் தாளிச்சு வச்சுட்டு வருவார். வந்து தான் அவர் அரிசியே போடுவார்.
என்ன ஒர்க் பண்றாரு? என்ன பிரியாணி கடையா?
கடை வியாபாரம் சார். அன்னைக்கு பார்த்தீங்க சாப்பாடு நாஸ்டா கடை சார்.
நான் சார் ரோட்டாண்ட இருக்குது
ரோட்டாண்ட வண்டி நிற்கிது பாரு, கேட்டாண்ட வண்டி நிற்கிது பாரு சார், அந்த கடை
ஆமா ஆமா.
பிரியாணி தான் போடுவாரு.
சார்.
ஓ
டெய்லியும் பிரியாணியும் செஞ்சு தருவார். இதெல்லாம் அவர் சேர்ந்து எங்களை வியாபாரம் பண்ணி அவரும் கூட மாட சேர்ந்து வியாபாரம் பண்ணுறது சார்.
ஓ ஆ எல்லாத்துக்கும்.
அவரு தான் எல்லாத்துக்கும்.
நானும் 5 மணி 4 மணிக்கு பார்க்குறேன், இன்னும் வரல. 4:30 இன்னும் வரல, 5ஆவது இன்னும் வரல, என்ன இன்னும் வரலையே வரலையேன்னு பார்த்தா அதுக்கு மேலே வர சார்.
ம்.
அது வரைக்கும் இங்கே எல்லாமே கூட்டம். அவங்கவுங்க ரகசியமா
ஆனா ஜனம் நிக்குது கீழே, எங்களுக்கே தெரியாது.
தெரியல.
தெரியல சார்.
தெரியல.
யாரும் எங்களுக்கு வந்து சொல்லலை.
ம்.
அந்த லிஃப்ட்டுக்காரன் மட்டும் அங்கே ஸ்டேஷன்ல சொல்லிக்கிறான், என்ன யார் ஊந்துதுன்றதுக்கு இல்லை அந்த ரோட்டாண்ட கடை போடுறவங்க அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் ஊந்துக்கிறாங்க அவ்வளோ சார். அப்படியே கமுக்கமும் அப்படியே வாய்க்கு அவ்வளோ சட்டா அடங்கிட்டாங்க.
ரைட்டா.
நாங்கள் ஒண்டி தான் சார். என் புருஷன் காலையில எல்லாத்தையும் அரிஞ்சு கொடுப்பாரு, வெங்காயம் அரிஞ்சு கொடுப்பாரு, கறி அலசி போடுவார், போட்டி அலசி வேக வைப்பார். வேக வச்சுட்டு என்கிட்ட காசு வாங்கிக்கின்னு சாப்பிட்டு வரமான்னு சொல்லிட்டு பிரிஞ்சு கட்டின்னு மேலே வந்து சாப்பிட்டு 10 தான் சார். 4 மணிக்கு இறங்கி வருவார். அன்னைக்குன்னு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டுக்கிறாரு சார். வந்து இந்த 3:30 மணிக்கு நடந்துக்குது சார் இது.
ம்.
இந்த வேலை 3:30 மணிக்கு வந்து இப்போதான் ஒருத்தர் ஒருத்தரா சொல்றாங்க. நான் இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன், இத்தனை மணிக்கு வந்தாரு அதெல்லாம் சொல்றாங்க.
இப்போ பாடி எத்தனை நாள் கழிச்சு கொடுத்தாங்க? எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் வாங்கினீங்க?
மறுநாள் தான் சார், ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தாங்க சார்.
மறுநாள் கொடுத்தாங்க. கொடுத்துட்டா மறுநாள் கொடுத்தாங்க.
சனிக்கிழமை நடந்தது, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வாங்கலை சார். அதை என் புருஷனுக்காரன ஒரு நியாய நீதி கிடைக்கணும்னு பார்த்தேன், கொடுப்பாங்கன்னு பார்த்தா அந்த நியாய நீதி கூட எதுவுமே எனக்கு கிடைக்கல சார்.
அதிகாரி வந்து யாராச்சும் பார்த்து பேசினாங்க?
யாருமே வரல சார்.
அதுக்கப்புறம் தான்
அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து
கவர்மெண்ட் வந்து வந்தாங்களா? கவர்மெண்ட் ஏதாச்சும் வந்தாங்களா?
வந்தாங்க கவர்மெண்ட்ல இருந்து.
ரைட்டு.
சரியில்லை, வீடுங்க சரி கிடையாது. இந்த ஜன்னலுங்க உடஞ்சி ஊந்து கீழே யாருன்னா ஊந்தா கூட கண்ணாடி தலையில குத்திக்கும்.
எஸ்.
ஒரு பயமா தான் இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள இருக்க பயமா இருக்கு. அப்போ 4 அடுக்கு இருக்க பார்த்து கூட எங்களுக்கு அந்த பயம் கிடையாது. இவ்வளோ மாடி கட்டிட்ட பேரு ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூங்கி ஏந்துக்க ரொம்ப பயமா இருக்கு எங்களுக்கு.
படியில இறங்கி போக கூட பயமா சார். படியில அவங்கவுங்க உக்காந்துக்கிறானுங்க.
படியில இறங்கி போனா ஃபுல்லா பிராந்திங்க பாட்டிலுங்க மேல இருந்து தூக்கி அடிக்கிறாங்க.
படி ஃபுல்லா பாட்டிலுங்க.
ம்.
குப்பை வாரவங்க மேலேயே தலையில உயிது அந்த பாட்டிலுங்க.
மாட்டேங்க.
அவங்க பெருகுறவங்க கூட ஒரு நாயம் தான் சார்.
ஆமா, பாட்டில், பிராந்தி பாட்டிலுங்க,
பெருகுறவங்க மேலேயே குப்பையை கொட்டுவானுங்க, பாட்டில் அடிப்பாங்க.
குப்பைங்க கொட்டுறாங்க, பாட்டிலுங்க கொட்டுறாங்க.
போன வாரம் கூட என் பேத்தி தலையில பாட்டில் அடிச்சாங்க. குழந்தை 6வது படிக்கிற குழந்தை அது.
அது தலையில விழுது பாட்டில் அடிக்கிறாங்க.
ஐயா மேல தலையில இருந்து யாரோ பாட்டில் அடிக்கிறாங்க, அது ரத்தம் வரல சார் அதுக்கு.
இங்க வந்து எதுவும் கேள்வி முறை கிடையாது.
ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து என்னதான் உங்களுக்கு பண்ணி கொடுத்தாலும் குப்பைகள் வந்துட்டு மேல இருந்து கீழே போடுறாங்க, யாரும் வந்துட்டு பெருசா இது பண்ண மாட்டாங்க, அதாவது குப்பை போற இடத்துல போட மாட்டாங்க, மேல இருந்து கொட்டி அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு அங்க இருக்க மக்களும் கீழே.
சார் நீங்க வந்து ஒரு பறவை பார்த்தா தானே சார் அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ம்.
எதுவுமே நீங்க கண்டுக்க மாட்டீங்க. அந்த நீங்க வர நேரத்துல தான் அந்த குப்பை கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க போயிடுறீங்க. அது வந்து சொல்றீங்க இப்படி கொட்டக்கூடாது அப்படி கொட்டக்கூடாதுன்றீங்க.
தண்ணிங்க வர்றது கிடையாது.
தண்ணி இல்லை சார். இந்த வீட்டுக்கு ஒரு 10 குடம் தண்ணி விட மாட்டுறானுங்க. 4 4 குடம். 5 பேர் 6 பேர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? லிஃப்ட் மேன் சரியில்லை. இப்ப கூட பாரு சார், கால் இவ்வளோ பெருசா உக்காயின்னு 15 பேருக்கு மேல ஏத்துறான். அப்ப அது அறுந்து உயமா உழாதா இல்ல பிரச்சனை ஆகுமா ஆகாதா சொல்லு.
லிஃப்ட் இவ்வளவுதான் ஏத்தணும்னு ஒரு லிமிட்டு கிடையாது.
இவ்வளவுதான் ஏறணும்னு ஏற மாட்டான்.
தண்ணிங்க ஏத்துறாங்க, தண்ணி கேனுங்க ஏத்துறாங்க, அதுவும் கிடையாது.
ம்.
நைட்ல வந்து அவங்கவுங்க குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க சார் லிஃப்ட்டுக்காரங்க. அதே சின்ன வயசுங்கள அறியாத வயசுங்கள கொடுக்கணும் சார்.
ம்.
சின்ன அறியாத பசங்களா இருந்தா கூட அவங்க காப்பாத்துவாங்க. அது காப்பாத்துறதுக்கெல்லாம் அவங்களால முடியாது வயசானவங்களுக்கு. அதை எடுத்து செய்ய மாட்றாங்க. எங்க கேட்டா சரி அந்த டைமுக்கு தான் வராங்க, சரி கொஞ்சம் மேலே சிமெண்ட் அடிக்கிறாங்க. இப்படி சும்மா லேசா ஒரு ஆணிக்கு இது பண்ண கூட கொட்டுது. இந்த ஒயரிங்க வந்து சரி கிடையாது சார். வீடு ஒரு ஒரு வீடு ஏ பிளாக்ல வீடு எரிஞ்சிச்சு சார்.
ம்.
ஒயரிங் சரியில்லாத அந்த இதுவாகி ஃபயராகி எரிஞ்சிச்சு. வீட்டில் இருக்கிற ஃபுல் சாமானும் போயிடுச்சு.
எப்படிங்க உங்களுக்கு அந்த தகவல் வந்ததுன்னா எப்படி ஒரு இடி, ஒரு எல்லாருமே ஒரு கணவன் இழந்தது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தகவல் வந்தப்ப எப்படி நீங்க இது பண்ணீங்க? உங்க பாதி உங்களை
எதுவுமே பேச முடியல. எங்க வீட்டுக்காரர் விழுந்திருக்க மாட்டாரு, என்னை விட்டு போக மாட்டாரு தான் நினைச்சேன் சார். நான் அவர் செத்துட்டாரு நான் நினைக்கவே இல்லை சார். யாரோ விழுந்துக்கிறாங்கன்னு தான் நான் ஓடினேன். நான் என் புருஷன் வந்து நிஜமா நான் நினைக்கல சார். நேற்றுலாம் எனக்கு தூக்கமே இல்லை.
ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் ஊழ்ந்து எப்படி ஊழ்ந்து அப்படின்னு சொன்னா தெரியல. சரி நம்மளா ஊழ்ந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு சத்தியமா என்னெல்லாம் போய் நின்றுட்டேன். எங்கள் அம்மா கூட எழுந்து கேட்குறாங்க, அம்மா சாப்பிட்டியம்மா, ஏம்மா நிற்கிற, சாப்பிட்டுவாங்க. ஒன்றும் இல்லாமல் எனக்கு தூக்கம் வரல, எனக்கு இட்டு ஒரு மாதிரி நின்றுட்டேன். முன்னமே எங்கள் வீட்டுக்காரர் செத்துன்னு நினைச்சு இல்லை சார், அவர் உயிரோட இருக்கிறாருன்னு நினச்சேன், உயிரோட இருக்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் உயிரும் போது எப்படி துடிச்சாரு, மூஞ்சி இல்லை, கண்ணு இல்லை, இந்த பாடி எல்லாம் ஒஞ்சி போய் குப்பை மாரி தூக்கிறாங்க. வெளியே வச்சு எங்கள் வீட்டுக்காரர் மகத்தை காட்டுக்கணும், போலீஸ்காரங்க நான் காட்டல, அப்படியே மாட்டிக்கிட்டு தள்ளுறானுங்க. எங்கள் வீட்டுக்காரர் யாரும் இல்லை, நீ போமா போமான்னு தள்ளுறேன். என்னால் என் புருஷன் மூஞ்செல்லாம் எனக்கு பார்க்க விடுங்கன்னா கூட நான் பார்க்க முடியல. அந்த வேலை தூக்கி அனாதை தூக்கிட்டு போனாலும் அவங்க அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, எங்கள் புருஷன் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
உங்களுக்கு என்ன கோரிக்கை? உங்களுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றீங்க நீங்க கோரிக்கை என்ன?
அதான் சார், எங்களுக்கு என்ன ஒன்று செய்ய சொல்லுங்க சார். பிள்ளைக்கு வேலை வேணும் சார், எனக்கு பிள்ளைக்கு வேலை வேணும்.
ம்.
இப்போ எனக்கு அவன் சம்பாதிச்சா எனக்கு போடணும். என் வீட்டுக்காருக்கு அடுத்தது அவன் தான்.
ம்.
இன்னும் அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்கிறேன். இவர் இருந்தால் எனக்கு 10 ரூபாய் சம்பாதிச்சு ஏதோ ஏதோ ஒன்று வாங்கி என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ம்.
இப்போ எதுவுமே இல்லாத நான் நடு தெருல நிற்கிறேன்.
இப்படி தொட்டாலே கொட்டுதுங்க.
தொடுங்க.
இந்த அண்ணன் இறந்து வந்து ஒரே லிஃப்ட், இந்த அண்ணன் இறந்து ஒரே லிஃப்ட்ல தான் நாங்க வரோம்.
ஆ.
ஒரு லிஃப்ட்ல எவ்வளவு பேர் நான் போக முடியும்? எப்படியும் ஒரு 2-3 மாடி மேல ஏறவே முடியல, மூச்சு வாங்குது. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு அவசரம். இப்ப பாரு, ஒரு தாத்தா அதே பில்டிங் வந்து இறந்தாரு, அதே இதுல தான். அவர் லிஃப்ட் இருந்தா கீழே வீடு மாரி இருந்தா அந்த உயிர் காப்பாத்திருக்கலாம். ஆடு இருக்க மாரி வந்து இறந்துட்டாரு. இது மேல ஒருத்தர் தூக்க மாட்டேங்கிறாங்க. நான் லிஃப்ட் தான் இல்ல, ஒரே லிஃப்ட் தான் எப்படி போக முடியும்? அர்ஜென்ட் படிக்கட்டு தூக்கி போறோம் 9ஆம் மாடில இருந்து அர்ஜென்ட் போக முடியல.
உடம்பு சரியில்லைனா கூட ரச்சிட்டு போக முடியல.
அடுத்த மாதிரி பில்டிங் எது கட்டினா? நான் சொல்றேன், இப்ப தண்ணிக்கு நான் தண்ணி வரலன்னு சொல்றேன், நான் கால் பண்றேன்.
இல்லையா?
அந்த அதிகாரி நான் என் வேலை இல்லாம நான் அதிகாரிக்கு கால் பண்ணிட்டே இருக்கிறேன். நான் அம்மா என்னம்மா நீ சும்மா தேவையான கால் பண்றேன், நீ எனக்கெல்லாம் பண்ணாத. நான் உனக்கு ஏன் பண்ண, நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நானு இத்தனை ஒரு ரோல்ல வந்து 28 வீடு இருக்குதுன்னா ஒரு லிஃப்டா நான் வைக்க முடியுமா? இத்தனை ஒரு லிஃப்ட்ல நாங்க எல்லாரும் பார்த்துன்னு இருக்கணும். அப்படிலாம் மூச்சு வாங்க போறோம். இப்ப இந்த அண்ணையார் வந்து பாதி பேர் கீழே போறாங்க. அதுலயே எதனா எவ்வளவு ப்ராப்ளம் இருக்குது. டக்குன்னு அந்த ஆட்டு நின்ற நம்மளுக்கே முடியல. வயசானவங்க எப்படி இருக்கிறாங்க, போறதுக்கு பயப்படுறாங்க. ஏன் நான் போன சொல்லி திரும்பி கீழே போறாங்க. இவ்வளவு ஆயிடுச்சு, என்ன நடவடிக்கை? லிஃப்ட் எத்தனை 4 3 தான், 3 ரெடி பண்ணணும். அவங்க வரணும் இவங்க வரணும், என்ன கதை இருக்குது?
ம்.
மனுஷனா எங்களை வந்து பார்க்கலன்றதா எங்க. ஏன்னா வந்து 2 மாடி இருந்த குடியிருப்புல பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து 13 மாடியாக கட்டி எங்களை வந்து ஒரு குப்பையை வந்து எப்படி சேர்ப்பாங்களோ அந்த மாதிரி வந்து எங்கள் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குப்பையாக வந்து சேர்த்து இங்கே இருந்துட்டு இருக்கோம். இங்கே வாழ்வதற்கான எந்த ஒரு அடிப்படையான எதுவுமே வந்து சரியில்லை. இங்கே லிஃப்ட்டு சரியில்லை, கரண்ட்டு சரியில்லை, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோடு, கார்பரேஷனுக்காக வந்து ட்ரைனேஜ் பைப்பு எதுவுமே இங்கே சரியில்லாமல் தான் இருக்குது. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரமற்றதாக வந்து இருக்குது. அது வந்து தரமற்றதாக இருந்து அதை எப்படி நாங்கள் அதில் வாழ்றது, இங்கே மக்கள் வந்து எப்படி அங்கே வந்து சரியாக இருப்பாங்கன்றதை காட்டுறதுக்காக வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுக்க வந்திருந்தேன். ஆனால் இங்கே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலாக இங்கே வந்து பிரச்சனைகளே வேறு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மனநிலை தான் நான் சொல்ல வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சாதி ரீதியாக மனநிலையும் சரி, மக்கள் மேலே இருக்கிற ஒரு அலட்சியமாக காட்டுறதுக்காக தான் இந்த கேபி பார்க்கோட இஷ்யூ, இந்த லிஃப்ட்டில் நடந்த ஒரு பிரச்சனையாக நான் வந்து இதை பார்க்குறேன். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சுகாதாரம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவுச்சி நாற்று அடிக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா வந்து ஒரு சுகாதாரம் இல்லாமல் சுற்று எந்த ஒரு வந்து சுத்தமும் இல்லாமல் உள்ளே வந்தால் ஒரு கவுச்சி நாற்று அடிக்கும். ஒரு குப்பைமேட்டு உள்ளே போனால் எப்படி நாற்று அடிக்குமோ அந்த மாதிரி தான் உள்ளே வந்து நாற்று அடிக்குது. இங்கே வாழக்கூடிய இடம் தானே, இந்த வாழக்கூடிய இடத்த வந்து இந்த அரசாங்கமும் சரி இங்கே வேற மெயின்டெனன்ஸர் எப்படி பார்த்துக்கணுன்றது ஒன்று இருக்குல்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சும்மா இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் யாருமே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 750 ரூபா வந்து மெயின்டெனன்ஸ் கட்டுறாங்க. இங்கே குடியிருப்புக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் மூலியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா வந்து பணம் செலுத்தி தான் வந்து இங்கே வந்து குடியிருப்புக்கே வந்து அமர்த்துறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கான மெயின்டெனன்ஸ் காசு வாங்குறவங்களுக்கு இங்கே என்ன சுத்தமாக இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எதுவுமே சுத்தமாகவும் இருக்காது இங்கே. இது பார்த்தீங்கன்னா வந்து 2016 பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கே பீரியட்ல வந்து இதை கட்டியிருந்தாங்க. இது அப்புறம் வந்து அரசு வந்து ஆட்சி வந்து மாறினப்போ பார்த்தீங்கன்னா வந்து டிஎம்கே வந்து அதை பொறுப்பெடுத்து இதை நாங்கள் வந்து சரி செய்கிறோம், ஐஐடி மூலமாக வந்து செக் பண்ணி இதை என்ன பண்ண முடியும்னு பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி செக் பண்ணி அவங்க வந்து சொன்னாங்க இது தரமற்றதாக இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடிச்சு தான் கட்டணுன்றது ஒன்று தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து அதை பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே வந்து ஒரு மொழுப்புறதுக்காக வந்து விஷயமா தான் வந்து இங்கே போயிட்டு இருக்கே தவிர அது வந்து சரி செய்யணும், இங்கே மக்கள் மேலே ஒரு அக்கறைன்றதே இல்லை. அவங்கன்னா எப்படி இருந்தால் அவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்ம வந்து கடமைக்கு ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணிட்டோம், அவங்க வந்து வாழ்ந்துட்டு போகிறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையாக வந்து விஷயங்களை தான் வந்து பார்க்குறாங்க. நம்மளை வந்து ஒரு மனிதனாலும் மதிக்கலை இவங்க, புரியுதா? இவங்க வந்து ஒரு கும்பலாக போய் இருட்டோம், அவங்க எப்படின்னா வாழ்ந்துட்டோம், அவங்க தானே இருக்காங்க, ஃப்ரீயாக தானே, ஓசி தானே, ஓசியில் தானே தரோம் அன்ற மனப்பான்மை பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கும் சரி இங்கே இரு அதிகாரிகளும் அந்த ஒரு மனப்பான்மை இருக்குன்றதை வந்து நான் தெரியப்படுத்துறேன்.
மெயின்டெனன்ஸ் பண்ற அதிகாரிகளாம் வந்து பாக்குறாங்களா, ஏதாவது இது பண்றாங்களா, ஒர்க்லாம் பண்றாங்களா?
மெயின்டெனன்ஸ் பண்ணுற அதிகாரி பார்க்குறாங்க, ஆளை அனுப்புவாங்க, ஆளை அனுப்பிச்சிட்டு இங்கே வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அனுப்பிச்சு விட்டு அது வந்து கேட்டால் ஒரு கணக்குக்காக தான் வச்சிருப்பாங்க தவிர மெயின்டெனன்ஸ் வந்து சுத்தமாக பண்ணுறாங்க. ஏன்னா பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து சரியாக இருந்திருக்குமே, இங்கே லிஃப்ட்டும் சரி சரியாக இருந்திருக்கும், ஜென்ரேட்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரேட்டர் பார்த்தா பேருக்கு தான் இருக்கும், ஆனால் வந்து ஒர்க் ஆகாது. பார்த்தீங்கன்னா வந்து பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பயிர் தான் பைப் இருக்கும், ஆனால் ஜாயிண்ட்ல இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்சி ஊற்றும் அப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொடி கை, ஒரு துணி துவச்சி காய வைக்கிறதுக்கான ஒரு கொடி கயிறுக்கான ஒரு வசதியுமே எதுவுமே இருக்காது. அந்த ஒரு கட்டமைப்பு தான் இங்கே இருக்கிற வந்து ஒரு மக்கள் வாழ்றதுக்கான மக்கள்கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கணும். உங்களுக்கு எப்படி ஒரு செட்டப்ல வந்து வீடு வேணும், எந்த மாதிரி இந்த ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்கணும். அப்படி ஒரு மக்கள் இவங்களா ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டு அமைச்சு ஒரு வீடு கட்டுறது, ஒரு எந்த ஒரு வசதியும் இல்லாமல் தண்ணி வசதி எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வீடு கட்டுறது, கட்டிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து எங்களை வந்து கூப்பிட்டு வந்து இங்கே வாழ வைக்கிறாங்க. அதில் எப்படி வாழ முடியும் எங்களால்?
இந்த இ பிளாக்ல இருக்கக்கூடிய இந்த லிஃப்ட்ல 10வது தளத்துல நம்ம இருக்கோம். இந்த லிஃப்ட்ல தான் அவர் இறந்துருக்காரு. இறந்து ஒரு 3 நாள் ஆகிப்போச்சு, 3 நாள் ஆகிப்போச்சு. ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா இந்த லிஃப்ட்டை இன்னும் சரி செய்யல. அதிகாரி வந்து 3 நாள் ரெடி பண்றது சொல்லியிருக்காங்க, ரெடி பண்ணல. எம்எல்ஏ வந்து என்ன பண்ணிருக்காரு, உங்க எல்லா ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இந்த எக்மோர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமன் வராப்புல, அவர் ரெடி பண்ணி சொல்லியிருக்காப்புல, இன்னும் ரெடி பண்ணி தரல. இந்த கட்டடத்தை நீங்க பார்க்கலாம். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பூச்சி வேலை பண்ணிருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு எப்படி கட்டடம் இடிய மாதிரி இருந்திருக்கு, தொடர்ந்து விழுந்தங்காட்டி பூச்சி வேலை பண்ணிருக்காங்க ஃபுல்லா. அதாவது இதுக்கு மாற்று வேலை பண்ணா பூச்சி வேலை பண்ணிருக்காங்க. இது மறுபடியும் இதே மாதிரி சொல்றதா இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, பேட்ச் ஒர்க் தெரியும். பேட்ச் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இது கிளீன் பண்ணல, ஓட்டம் வந்ததுல பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல நீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு தான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொத்துது அப்படியே, இதான் எப்படியே பார்த்தீங்கன்னா கொத்துது தெரியுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த லிஃப்ட் பக்கத்துல ஒரு ஓட்டை, பெரிய ஓட்டை இருக்கு.
சார் எப்படி சார் வாங்க விதி வந்தாதான் சார் வாங்க.
இதா இந்த பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, சொரிய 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 வந்துகிட்டே இருக்கு.
அதுக்குன்னு பில்டிங் கட்டிட்டு எல்லாரும் உள்ள போக போறோம்.
இப்படிதான் இந்த கட்டத்துல எல்லா பகுதியிலும் இருக்குது.
சார் உள்ளெல்லாம்
நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க காட்டுறவங்க வாங்க.
ஒரு டிவி சுவிட்ச் சரியில்லைன்ட்டு இது பண்ணோம். பாருங்க, அப்படியே இது பாருங்க.
இங்க பாருங்க,
இது இப்ப நாங்க பூசணும்.
இந்த பகுதி பொருள இது வந்து இந்த மக்கள் தான் பூசியிருக்காங்க.
இங்க பாருங்க, உள்ள.
பாருங்க, அப்படியே கொட்டும்.
இதா நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து தெரியும் உங்களுக்கு. இதை நம்ம சொரிய சொரிய வந்துகிட்டே தான் இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதா அதான் இங்க பாருங்க, இதா
சார் கதவு பின்னாடிலாம் பாருங்க சார், ஓரத்துல.
இந்த கபோர்டு குடிச்சா அப்படியே கீழே பாருங்க.
பார்த்து தெரியும் உங்களுக்கு. பாருங்க, லைட்டா இது பெண்ணு தான். இது பேனா எது கிடையாது, இரும்பு கிடையாது. பேனா வச்சு குத்த குத்த இங்க இருங்க புரியுது பாருங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கு. அதாவது நீங்க ஒரு இடையில வந்து சிவகார்த்திகேயன் படம் ஒன்று வச்சு மாவீரன் படம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல எப்படி பில்டிங்ல தொட்டா உழுகும் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இந்த பையன் என்ன பண்ணிருக்காங்கன்னா சுச்சு என்ன பண்ணி சுச்சு போடுறதுக்கு போயிருக்காங்க.
சார் என் வீட்டுக்கு வாங்க.
இப்ப டிவி ஆஃப் பண்ணி வச்சுட்டோம்.
சுச்சு போடாம போகும்போது இங்க பாருங்க, தா தா கொட்டுது, அப்படியே உதிருது, அப்படியே உதிருது. பாத்தீங்கன்னா உதிருது அப்படியே. இது பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், நமக்கு உதிருது.
அதே மாதிரிதான் இந்த கட்டணம் ஃபுல்லா அப்படியே தான் இருக்கு உங்களுக்கு. நமக்கு நிக்கிறதுக்கே நமக்கு பயமா அச்சமா இருக்கு நமக்கு. ஏன்னா ஏதாவது ஆயிருமா அப்படின்னு அச்சமா இருக்கு. இந்த பகுதியில குழந்தைங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கில் மக்கள் இங்க வசிக்கிறாங்க.
எதனா மாத்தி இடம் கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
9 மாடி கட்டடம், 11 மாடி கட்டடம், மன்னிக்கணும், 11 மாடி கட்டடம்.
11
ஏன்னா ஒவ்வொரு கட்டடத்துக்கும் ஒவ்வொரு ஏத்தமா இருக்குது. 11 மாடி கட்டடம் பாத்தீங்கன்னா அப்படிதான் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு.
ஒரு பேட்சில் ஒரு 28 வீடு.
அம்மா நீங்க என்னமா படிக்கிறீங்க?
இப்போ 8வதோட முடிஞ்சு 9வது படிக்கும்.
நீங்க
கரண்ட்டு மழை பெஞ்சா கரண்ட்டு நின்றுது.
கரண்ட் இல்லை, 10 மாடி இப்போ ஏறி வர முடியல.
ம் ம் லிஃப்ட் ஒர்க் ஆடி இல்லை, மாடி மாதிரி அறிவுறீங்களா நீங்க? இப்போ நீங்க
ஆமா, அவங்க லிஃப்ட்ல தான், மாடியில தான் வராங்க.
லிஃப்ட்ல நீங்க போயிருக்கீங்களா? லிஃப்ட் ஒர்க் ஆகுது உங்களுக்கு? எத்தனை வாட்டி லிஃப்ட்ல போயிருப்பீங்க அதிகபட்சம் நீங்க?
பயந்துட்டு போக மாட்டாங்க.
நான் லிஃப்ட்லலாம் போக மாட்டேன், அவ்வளோ பயம்.
ஏன் ஏன் லிஃப்ட்ல போனா பயம்?
மாட்டிக்கணுன்னா.
அப்படியா? அந்த மாதிரி தான் லிஃப்ட் இருக்கீங்க. இப்போ வீடு, உங்க வீடை பார்த்தா என்னென்ன வீடு நல்லா இருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
என்ன வீடு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கீங்க?
தொட்டாலே கொட்டுது.
எப்போ உயிர் போவோன்ற பயத்துல தான் இருக்கும்.
ஆ.
தொட்டாலே கொட்டுதா? ஓ, வேற என்ன மாதிரி தண்ணியெல்லாம் வருதா இங்க? தண்ணி கட்ட வருதா?
தண்ணி பரவாயில்ல ஓரளவுக்கு.
தண்ணி பரவாயில்ல.
ஆ, குடிக்க தண்ணியெல்லாம் விடுறாங்களா?
குடிக்கிற தண்ணி தான் இல்லை, கேன் தண்ணி தான் வாங்கணும்.
குடிக்கிற தண்ணிலாம் கேன் தண்ணி தான்.
கேன் தண்ணி தானா? ஓ, நீங்க இந்த கொட்டுறதுல தொட்டாலே கொட்டுறதுல அதை சொல்லி அதிகாரிகிட்ட சொன்னீங்களா? ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
சொன்னோம்.
என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க ஒன்றுமே சொல்லல.
பாக்குறோம் பாக்குறோன்றாங்க.
ஒண்ணுமே சொல்ல அவங்க. நீங்க என்ன படிக்கிறீங்க?
9th.
9th படிக்கிறீங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதியா இருக்கா இந்த இடத்துல?
இல்லை.
இருக்கவே இஷ்டம் இல்லை சார். எங்களுக்கு மாற்றி இடம் கொடுத்தா கூட நாங்கள் எங்கன்னா போயிடுவோம். அவ்வளோ பயமா இருக்கு. கீழே போனால் வெட்டு குத்து கொலை தான் நடக்குது. அது எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் இருந்த இடத்துல நிம்மதியாக இருந்தோம். இப்போ இங்கே இருக்க முடியல. எங்களுக்கு பசங்களை வச்சுட்டு வேற சுத்தமாக எங்களுக்கு இருக்க முடியல.
வயசு பொண்ணுங்க இருக்காங்க.
2 வயசு பிள்ளைங்க இருக்கு, பேரங்க பேத்திங்க.
ம் ம்.
அதுதான் பயமா இருக்கு இப்போ. எங்களுக்கு மாற்றி இடம் கொடுத்தா கூட உங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கும்.
ஏற்கனவே அரசு மாத்து இடம் தானே உங்களுக்கு கொடுத்துருக்கு உங்களுக்கு.
கொடுத்துருக்க புண்ணியம் இல்லையே, புண்ணியம் இல்லையே எங்களுக்கு.
ம் ம்
இந்த இடம் கொடுத்து எங்களுக்கு புண்ணியம் இல்லையே.
ம்
இப்படி கொட்டுது, எந்த நேரம் விழுமோ எந்த நேரம் இதுமோன்ற பயம்தானே இருக்கு.
ம்.
படுத்தாலும் அந்த பயம், நின்னாலும் அந்த பயம், குழந்தைங்களை எங்கன்னா விட்டு போனாலும் அந்த பயம் தானே வருது.
இப்போ நீங்க என்ன கோரிக்கை கவர்மெண்ட் என்ன வைக்கிறீங்க கோரிக்கை?
எங்களுக்கு இடம் மாற்றி இடம் கொடுத்தா கூட எங்களுக்கு நல்லா இருக்கும்.
இது சரி செய்ய முடியுமா?
இது சரி செய்யறதுக்கு அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு அதெல்லாம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு படிப்பு அறிவியல் கிடையாது.
ம். இங்க உதவுது உதவுது இருக்குன்னு.
நாங்கள் எல்லாம் சொல்லிட்டோம், இந்த மாதிரி இருக்கு வீடு அப்படின்னு.
ம்.
வந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க, அவ்வளோதான். திரும்பி இந்த பக்கம் வரல.
இதெல்லாம் நீங்க பண்ணதா? அதெல்லாம் நீங்களே பூசுனது, அவங்க எதுவும் பண்ணல.
இது நாங்கள் சும்மா பூசி விட்டோம். அவங்க எதுவும் பண்ணல.
மாசம் ஒன்று எவ்வளோ காசு வாங்குறாங்க?
750 ரூபாய்.
ம்
எவன் எங்கே கெஞ்சி அடிச்சுட்டு உட்காந்துருப்பான், எவன் எங்கே ஊசி போட்டுட்டு இருப்பான், எவன் போதையில் இருப்பான், அந்த பயத்திலே 8 மணி 9 மணிக்கெல்லாம் உள்ள பசங்களை வலிக்கிறது தான் இருக்கு.
ம்.
குழந்தைங்க கொஞ்ச நேரம் ஆசையாக வெளியே உட்கார முடியல. ஃபஸ்ட்டு அந்த பயம்தான் இப்போ எங்களுக்கு. இந்த இடம் விட்டு நல்ல இடமா கொடுத்தாங்கன்னா கூட உங்களை கையெடுத்து.
இது போன்ற சூழல் தான் பாத்தீங்கன்னா இந்த கட்டிடம் முழுவதுமே இருக்கு. அது எப்படி ஒரு கசாப் கடைக்கார வந்து ஒரு உயிரினத்தை எப்படி கொண்டு வந்துட்டு ஒரு கூண்டுல அடைச்சிட்டு கசாப் கடையில பயன்படுத்துறாங்களோ அதே போலதான் இந்த பாதிக்கப்பட்ட வீடு இல்லாத ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த இல்லங்கள் பாத்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரிதான் இருக்கு இவங்களுக்கு. ஏன் கேட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடை நம்ம பாக்குறோம், அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா உதிர்ந்து உதிர்ந்து உழுகுது. இது வந்து நமக்கு நிக்கிறதுக்கே எங்க அச்சமா இருக்கு நமக்கு. ஏன்னா ஏதாவது பாதிப்பு விழுந்துருமா, எனக்கு நிற்கும் போதே கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. அதாவது நடந்து வர ஸ்டெப்ஸ்ல பாத்தீங்கன்னா உதிர்ந்து கிடக்குது, மது பாட்டில் கிடக்குது, அப்புறம் அங்கங்க கஞ்சா யூஸ் பயன்படுத்தி வீசிய சில பொருட்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுதுங்க. காவல்துறை கண்டுக்கலையா, அதிகாரிகள் வந்து பண்ணலையா? ஏன்னா மாதந்தோறும் பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட டோட்டலா சேர்த்து ஒரு 1000 ரூபாய் வாங்குறாங்க. மெயின்டெனன்ஸ் காசு கொடுத்து கூட இவங்களுக்கான போதிய அடிப்படை வசதிகளை செய்து தரக்கு அதிகாரிகள் முன் வரவில்லைன்னு மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னும் போச்சுன்னா ஏராளமான உயிரிழப்பு ஏற்படுமா ஒரு அச்சம் இருக்கு. அரசு இது இந்த இந்த இதன் மூலமாக அரசு கண்டிப்பா இதை பார்த்து நடவடிக்கை எடுக்குன்னு நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கோம். கண்டிப்பா அரசு முன் வந்து இந்த கட்டிடத்திற்கான மாற்று வழி இதை ஏற்பாடு பண்ணணும் மற்றும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை செய்து தரணும் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பா இந்த செய்தியின் மூலமாக அரசு செவி சாய்க்கணும் பொறுத்து வந்து பார்ப்போம். ஜீ தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தருணுடன் செய்தியாளர் நௌஷாத்.